ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இப்போ நீங்கள் வேதனைப்படுவோரை உற்று பார்க்கின்றனர். நுகர்ந்த உணர்வு உங்கள் உயிரிலே படுது. பட்டப்பின் உங்கள் நல்ல குணங்களை கொல்லுது, செயலற்றதாக மாற்றுது. இதற்கு பேர் அதர்வன. அதை இப்படி செய்கிறான் என்ற உணர்வினை உங்களுக்குள் வளர்த்து கொள்ளுகின்றீர். அப்ப அவன் செய்த தீமையின் உணர்வுகள் உங்கள் உடலில் அந்த நிலை உருவாக்கும் யஜூர் ஒரு வித்தாகி விடுகின்றது. அது வித்தான பின் அவன் உணர்வுகள் எப்படி அந்த மனம் வந்து மீண்டும் சாம, அவன் எப்படி கோவித்தானோ அந்த உணர்வு மனம் நமக்குள் வந்து அந்த எண்ணத்தை தான் செயல்படுத்துகின்றோம். ஆகவே அதே போல இத்தகைய தீமைகளை நீக்கியது துருவ நட்சத்திரம். அதை பெற வேண்டும் என்று உணர்வை நாம் செலுத்தி நாம் இரத்த நாணங்களில் செலுத்தப்படும் போது இந்த தீமைகளை அடக்கும் உணர்வுகள் அதர்வன தீமையை அடக்குகின்றது. அதே சமயத்தில் இந்த உணர்வுகள் நம் உடல் உள்ள அணுக்களில் சேர்க்கப்படும் போது யஜூர், அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு ஒரு வித்தாக்குங்கள். மீண்டும் சாம நமக்குள் நல்லது சொல்லும் நல்லது செயலும் தன்மை வரும். அந்த தீமை செய்வோன் உணர்வுகள் அதர்வன நல்ல குணத்தை அடக்குகின்றது. தீமை என்ற உணர்வு வரும்போது யஜூர் மீண்டும் அதே போல எண்ணும்போது அதன் எண்ணத்தை நமக்குள் உருவாக்கி நாம் தவறு செய்வனாக மாற்றுகின்றது. நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு இதை எடுத்து அதர்வனை இதை அடக்க வேண்டும். அதே சமயத்தில் நம் உடலுக்குள் வித்தாக மாற்றுதல் வேண்டும். யஜுர் மீண்டும் சாம தீமைகளை நீக்கும் உணர்ச்சி கொண்டு நாம் வாழ முடியும். வேதங்களில் இது தெளிவாகப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவர்கள் மாற்றாக புறநிலையில் காட்டப்படுகின்றனர். அகநிலையில் நுகர வேண்டிய உணர்வுகளை மறக்க செய்துவிட்டனர். ஆகவே ஞானிகளின் உணர்வுகளை நமது குரு காட்டிய அறுவழியில் ரிக் சாம அதர்வன. ஒரு உடல் வரப்பும்போது ரிக், அவன் தீய செயலை செய்யும்போது சாம இசை. அந்த தீய செயலின் உணர்வு போகும்போது நம் உடலில் நல்ல குணங்கள் அடக்கின்றது அதர்வன. மீண்டும் நம் உடலில் சேர்க்கப்படும் போது அணுவாக மாற்றப்படும் போது யஜூர். அந்த தீமை செய்தவனை மீண்டும் எண்ண போகும்போது மீண்டும் சாம. அவன் செய்த தீமையின் உணர்ச்சியிலே தான் நாம் தூண்ட முடியும். அதை செயலைத்தான் நாம் செயல்படுத்துவோம். ஆகவே தீமை என்ற உணர்வு அறிந்து கொண்ட பின் அதை அடக்க துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று உள் செலுத்துங்கள். இன்று துருவ நட்சத்திரம் ரெக், அது உணர்வின் தன்மை சாம இசை. ஆகவே அதாவது விஷத்தன்மையை அடக்குகின்றது. உணர்வின் தன்மை நாம் எடுக்கும்போது யஜூர் ஒரு வித்தாக்கங்கள். மீண்டும் சாம. எப்போது சங்கடங்கள் வருகின்றதோ அந்த அருள் ஞானத்தை கண்டு இருளை அகற்றுங்கள், நல் உணர்வை ஒளியாக மாற்றுங்கள் உங்கள் வாழ்க்கை.